ஒரே ஒரு மாநிலத்திலே மட்டும் அங்கே அவருடைய தாய்மொழியை படிக்காமலே பட்டம் பெறலாம். எந்த மாநிலம் சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்நாடு. கேரளாவில் மலையாளம் படிக்காமல் அங்கே பட்டம் பெற முடியாது. ஆந்திராவில், தெலுங்கானாவில் தெலுங்கு படிக்காமல் பட்டம் பெற முடியாது. கர்நாடகாவில் கன்னடம் படிக்காமல் பட்டம் பெற முடியாது. ஒரிசாவில் ஒரியா படிக்காமல் பட்டம் பெற முடியாது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் அவருடைய தாய்மொழியை படிக்காமல் பட்டம் பெற முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பேர் தமிழ்நாடு என்று வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ் படிக்காமலே பட்டம் பெறலாம். ஏன்? பட்டம் மேற்படிப்பு படிக்கலாம், முனைவர் பட்டம் வாங்கலாம். கேட்டா எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். இந்த வசனம் இதை மறக்க மாட்டாங்க. தமிழை முன்வைத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வெறும் பேச்சு மட்டும்தான், வெறும் வசனம் மட்டும்தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். எங்க இருக்கு தமிழ்? எதுல இருக்கு தமிழ்? இருக்கிறதா முதல்ல? இல்லை. அதனால்தான் இது நான் சொல்கின்றேன், இது முக்கியமான ஒரு போராட்டம். இந்த போராட்டம் இது உயர்நீதிமன்றத்துக்கு மட்டும் கிடையாது, இது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சார்ந்த போராட்டமாக நான் பார்க்கின்றேன். இந்த போராட்டம் மூலமாக பொறி மிகப்பெரிய தீயாக மாற வேண்டும். இது நம் பெருமை, இது தமிழர்கள் என்ற பெருமை. நம் வருங்காலம். இப்ப இருக்கின்ற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆங்கிலம், மேற்கத்திய கலாச்சாரம், இப்படியெல்லாம் நவீனமயமாக்கும், அப்படியெல்லாம் அந்த நோக்கத்தில் இருக்கிறாங்க. தமிழ் படிச்சா அது கேவலமா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆங்கிலம் படிச்சாதான் அது ஏதோ நவீனம் நினைச்சிட்டு இருக்கிறான். அதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு இது போன்ற உணர்வு பூர்வமாக சட்டங்களை கொண்டு வர வேண்டும். ஆனால் இப்போ சமீபத்திலே ஒரு ஒருமித்த கருத்து வந்து கொண்டிருக்கிறது. இப்ப இருக்கின்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் எல்லாம் சமீப காலத்திலே போப்டே அவர்களும் சரி, தீபக் மிஸ்ரா அவர்களும் சரி, கோகோய் அவர்களும் சரி, ரமணா அவர்களும் சரி, இவர்களெல்லாம் ஆம் ஆங்கங்கே அந்த மாநிலத்தில் அலுவல் மொழியாக அங்கிருக்கின்ற தாய்மொழியை ஆக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருந்தவர்கள். அது மட்டுமல்ல, இப்ப இருக்கின்ற சந்திரசூட் அவர்களும் இதே மனநிலையில் தான் இருக்கிறார். 2017 அப்போதைய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கேரளாவிலே வந்த மாநாட்டிலே பேசிய பொழுது இதே கருத்தை தான் வலியுறுத்தினார்கள்.